எல்லா சித்தர்களை பார்க்கறத விட பாம்பாட்டி சித்தரை பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு சின்ன பயம் நம்ம மனசுக்குள்ள உண்டாகும். இந்த பாம்பு கூட விளையாடுறது, இந்த பாம்புகளை நல்லபடியா கையாளுறது, அதனுடைய விஷத்தை சரியான முறையில எடுக்கிறது, அந்த பாம்புகளை அடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சின்ன வயசுல இருந்தே இவருக்கு ஆர்வம் அதிகம். நீங்க ஒரு திரைப்பட பாடலும் கூட கேட்டிருப்பீங்க, நாகர்குடி மேலிருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாகர்குடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நஞ்சு பை வைத்திருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு சொல்லி பாடினது வந்து பாத்தீங்கன்னா இந்த pambatti siddhar. இந்த பாம்பாட்டி சித்தர்னுடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அருகாமையில் இருக்கக்கூடிய மருதமலையில ஒரு குகைக்குள்ள இருக்கிறதா சொல்லுவாங்க. இன்னைக்கும் நம்ம போய் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ரொம்ப பயந்து கூடிய கிரகங்கள்ல ராகுவும் கேதுவும் ரொம்ப முக்கியமானது. இந்த கல்யாண பாக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த ராகு கேது வந்து தடையா இருக்கு, அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயங்களை தீர்க்கக்கூடிய pambatti siddhar வழிபாடு. pambatti siddhar அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களில் ஒருத்தராக நம்ம பார்க்குறோம். அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கை கால்கள் எல்லாம் பாம்பை சுத்திட்டு அவருடைய படத்தை பார்த்தாலே முன்னாடி ஒரு பாம்பு இருக்கும். அப்போ எல்லா சித்தர்களை பார்க்கறத விட பாம்பாட்டி சித்தரை பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு சின்ன பயம் நம்ம மனசுக்குள்ள உண்டாகும். அதனாலதான் இந்த தலைப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயம் தீர்க்கும் pambatti siddhar வழிபாடு அப்படிங்கிறத நம்ம முன்னெடுத்திருக்கோம். இப்போ இந்த பாம்பாட்டி சித்தரோட வரலாறு என்ன, ஏன் அவருக்கு அந்த பாம்பாட்டி சித்தருங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். இவருடைய பிறப்பிடம்னு பார்த்தீங்கன்னாலே மருதமலை சார்ந்த இடங்கள்ல தான் இருக்கிறதா சொல்றாங்க. அங்க பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த pambatti siddhar வாழ்ந்து வந்ததாகவும் சொல்றாங்க. அப்போ அவர் இருக்கக்கூடிய இடத்துல அவர் பிறந்த இனம் ஜோகி அப்படிங்கிற ஒரு இனத்துல பிறந்து சின்ன வயசுல இருந்தே இந்த பாம்பு கூட விளையாடுறது, இந்த பாம்புகளை நல்லபடியா கையாளுறது, அதனுடைய விஷத்தை சரியான முறையில எடுக்கிறது, அந்த பாம்புகளை அடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சின்ன வயசுல இருந்தே இவருக்கு ஆர்வம் அதிகம். அப்போ பார்த்தீங்கன்னா கூப்பிடுறவங்க எல்லாருமே இவரை pambatti இங்கே வா, pambatti இங்கே வா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. நிறைய வைத்தியர்களுக்கு கடுமையான விஷம் நிறைந்த பாம்புகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மூலிகைகளை பறித்து கொடுக்கறதும், அதே மாதிரி கடுமையான விஷமுடைய நாகங்களுடைய விஷத்தை எடுத்து கொடுக்கறதும் தான் இந்த பாம்பாட்டி சித்தரனுடைய வேலையாகவே சின்ன வயசுல இருந்து இருந்துட்டு வருது. அப்போ அப்படியே காலங்கள் போக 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 ஒரு வைத்தியர் வந்து எனக்கு நாக மாணிக்கம்னு ஒன்று இருக்கு, அது வேணும், அதை நீ கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்காக என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பாட்டி சித்தரும் அந்த மலை உச்சியில இருக்கக்கூடிய நாகலிங்க மரத்தை தேடி போறார். ஏன் நாகலிங்க மரத்தை தேடி போறாருன்னா, முதலே சொல்லியிருக்காரு இந்த siddhar, இந்த வைத்தியர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நாகலிங்க மரத்துக்கடியில தான் அந்த நாகமாணிக்கம் கொடுக்கக்கூடிய பாம்பு இருக்கும், நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த pambatti siddhar என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சர்வசாதாரணமாக போகிறார். ஏன்னா எல்லா நாளும் செய்யக்கூடிய வேலை தானே, இது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த pambatti சித்தரும் சின்ன வயசு பையனாக மேலே போய்கிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கும்போது ரொம்ப வருஷமாக இந்த காட்டுக்குள்ளே இருக்கிறதுனாலையும் இந்த பாம்புகளை சின்ன வயசுலேருந்தே இவர் பிடிச்சாருன்னா அதை துன்புறுத்துறது, அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சின்ன வயசில் இருந்ததுனால இவருடைய வாசனையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாம்புகள் எல்லாமே அங்கங்கே பதுங்கிறது. இந்த பாம்புகள் எதுவுமே வெளியில் வர மாட்டேங்குது. இவர் மட்டும் தனியாக நடந்து போய்கிட்டே இருக்கார். அந்த நாகலிங்க மரத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதரில் போய் இவர் உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு எப்படி அந்த பாம்பு வருதா, நம்ம அந்த நாகமாணிக்கத்தை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்கார். அப்போது அதே மாதிரி ஒரு பாம்பு வருது. ரொம்ப மின்னல் அடிக்கக்கூடிய மேனி அப்படிங்கிற மாதிரி ஒரு மிளிர்ப்புடைய மேனியோட அந்த பாம்பு வருது. அதிலிருந்து அந்த பாம்புலேருந்து ஒரு மாணிக்கத்தை வெளியில் விடுது. அந்த மாணிக்கத்தினோட ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு ரூபம் ஒன்று அவருக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே இவர் ரொம்ப பயந்து நடுங்கிடுறார். நடுங்கின உடனே, என்னை பார்த்து பயப்படாத, நானும் உன்னைய மாதிரி ஒரு மனித ரூபத்தில் தான் வந்திருக்கேன், நீ பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த சாட்சாத் அந்த சிவபெருமானே கூட வந்திருக்கலாம். ஏன்னா இதே மாதிரி pambatti siddhar மாதிரியே தானே அந்த சிவபெருமான் இருக்கிறார். கொடிய விஷமுடைய பாம்புகளை தன்னுடைய ஆபரணமாக மாற்றிக்கிட்டு நாகாபரண பூஷிதனா வந்து சிவன் இருக்கார் அல்லவா, அந்த சிவனே கூட வந்திருக்கலாம். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ இத்தனை பாம்புகளை அடிச்சிருக்க, இத்தனை பாம்புகளை அடக்கியிருக்க, ஆனா உனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பாம்பு இருக்கே, அதை நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்ட உடனே, என்ன பாம்பு அது, நான் பார்க்கவே இல்லையே, பார்த்துருந்தா நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருப்பனே அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே, உனக்குள்ள வந்து குண்டலினி அப்படிங்கிற ஒரு பாம்பு இருக்கு, அந்த குண்டலினி நாகத்தை வந்து நீ எப்படி அடக்கணுங்கிற முறையை நீ கற்றுக்கிட்டு உனக்குள்ள இருக்கிற பாம்பை முதல்ல அடக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே இந்த pambatti siddhar என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இதை தேடிக்கிட்டே இருக்கார். அவரும் உபதேசம் பண்றார், எப்படி இந்த குண்டலினி சக்தி பெறுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உபதேசம் பண்ணும்போது கடைசியில் தெரிய வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரம் அதுதான் நம்மளுடைய விஷத்தன்மை, அதை அடக்குனா தான் நம்மளுடைய குண்டலினி சக்தியை நம்ம பெற முடியும் அப்படிங்கறக்காக ஒரு விஷயத்தை நோக்கி போறார். அப்போ திரும்ப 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 நிறைய தபத்தினாலையும் அதிகப்படியான தெய்வீக ஆற்றல்னாலையும் அவருடைய அந்த குண்டலினி சக்தி எப்படி நெறிப்படுத்துறது அப்படிங்கிறதுக்குண்டான விஷயத்த தெரிஞ்சுக்கிறார். அதுபடியே எல்லாத்துக்கும் அதையும் உபதேசம் பண்றார். அவருடைய பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனத்தை நேராக வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். அதாவது நம்மளுடைய மனசு கூட அவர் நேராக பேசுகிற மாதிரி இருக்கும். பேசும்போதே வந்து நம்மளுடைய மனசை அவர் என்ன சொல்வார்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி நாகத்து கூட தான் ஒப்பிடுவார். நீங்கள் ஒரு திரைப்பட பாடலும் கூட கேட்டிருப்பீங்க, நாகர்குடி மேலிருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாகர்குடி மேலிருக்கும் நல்ல பாம்பே நஞ்சு பை வைத்திருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு சொல்லி பாடினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த pambatti siddhar. சின்ன வயசுல இருந்தே இந்த பாம்புகளை அடக்கி ஆள்றதுல ஒரு வல்லமை இவர்கிட்ட இருந்ததுனால தான் இவருக்கு இந்த pambatti siddhar அப்படிங்கிற பேரே கடைசி வரைக்கும் நிலைச்சிருந்தது. அப்போது இந்த பாம்பாட்டி சித்தர்னுடைய ஜீவ சமாதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் அருகாமையில் இருக்கக்கூடிய மருதமலையில் ஒரு குகைக்குள்ளே இருக்கிறதா சொல்லுவாங்க. இன்னைக்கும் நம்ம போய் பார்க்கலாம். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குகையிலிருந்து மருதமலை முருகனுடைய ஆலயத்துக்கு நேராக, அதாவது கருவறைக்கு நேராக ஒரு வழி இருக்கிறதாகவும், அதில் தினமும் அந்த pambatti siddhar நாக வடிவில் போயிட்டு வர்றதாகவும் நிறைய நம்பப்படுது. அதனால இந்த பாம்பாட்டி சித்தர்னுடைய வழிபாடு நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உண்டான பயம் அது நிச்சயமாக விலகிரும். அதே மாதிரி பரிபூர்ணமாக சித்தனுக்கெல்லாம் சித்தனாக இருக்கக்கூடிய முருகனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் இந்த பாம்பாட்டி சித்தரை வழிபாடு பண்ணும்போது. இது இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது நம்ம எல்லாருமே ரொம்ப பயந்து கூடிய கிரகங்களில் ராகுவும் கேதுவும் ரொம்ப முக்கியமானது. இந்த கல்யாண பாக்கியம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த ராகு கேது வந்து தடையாக இருக்குது, அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே இந்த பாம்பாட்டி சித்தரை வழிபாடு பண்ணுறதுனால நிச்சயமாக அவங்களுக்கு உண்டான அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். அதற்கு முருகனும் துணையாக இருந்து அவங்களுக்கு உண்டான சுயம்பர நிகழ்வை நடத்தி வைப்பார் அப்படிங்கிறது சத்தியம். அப்போது இந்த பாம்பாட்டி சித்தரை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நாள் வேணாலும் வழிபாடு பண்ணலாம். அதுலேயும் ரொம்ப விசேஷம் சித்தர்களுக்கு எல்லாமே வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில், அதாவது நாகங்களுக்கு உரிய அந்த ராகு கேதுக்கு உரிய இந்த ராகு காலத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த வியாழக்கிழமை ராகு காலத்தில் 7 தீபம், அதாவது ராகுக்கு நியூமராலஜி படி நம்பர் வந்து 4, கேதுக்கு 7. அப்போது ரெண்டும் சேர்த்து அந்த 7ஆம் நம்பர் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அந்த 7 தீபங்கள் ஏற்றி இந்த பாம்பாட்டி சித்தரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது ஏன் இந்த கார்த்திகை மாசத்துல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர் இந்த pambatti siddhar அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தராகவும் இந்த pambatti siddhar தான் இருக்கார். அதனால இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் கார்த்திகை மாசத்துல நம்ம வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அன்னைக்கும் நம்ம வழிபாடு பண்ணலாம். நம்ம தொடர்ந்து பண்றவங்க தாராளமாக இந்த வியாழக்கிழமை ராகு காலத்துல 7 தீபங்கள் போட்டு வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடு பண்ணும்போது நிச்சயமா நமக்குள்ள இருக்கக்கூடிய பயம், பாவம், அகங்காரம் இதெல்லாம் விலகி நமக்கு உண்டான குழந்தை பாக்கியம், அதே மாதிரி திருமண பாக்கியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிறது நிச்சயம். அதனால எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணி இந்த பாம்பாட்டி சித்தரை வழிபாடு பண்ணுவோம். இதே மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமான பல ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்தி கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நமஸ்காரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.